இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ராஜகுமார் என்பவர் தூத்துக்குடியிலேருந்து எழுதியிருக்காரு. பல வருஷமா அசுத்தாய் போராட்டம், தூங்க போகிறதுக்கே பயமாக இருக்குமா. இத்தனை நாள் விழிச்சிருந்திருக்காராம். தூங்குனாவே கெட்ட சொப்பனம், ஏதாவது பயமுறுத்த அலறுவாராம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் நம்பிக்கை டிவியை ஒவ்வொரு வாரமும் பார்த்தேன். ஒரு நாள் அம்மாட்ட வெள்ளிக்கிழமை காலையில் 8 மணிக்கு நம்பிக்கை டிவி பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபோன் போட்டு ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அந்த நாள் முதல் எனக்கு நிம்மதியான தூக்கத்தை தர்றாரு. இப்போ கெட்ட சொப்பனம் வர்றதில்லை. அவங்க அந்த அசுத்தாவியை அதட்டி ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் அதுலேருந்து என்ன பல வருஷமாக இருந்த அந்த அசுத்தாவி போராட்டத்துலேருந்து விடுதலை கொடுத்தாருன்னு சாட்சி எழுதியிருக்காங்க. தூத்துக்குடியிலேருந்து ராஜ்குமார் எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 7வது வசனம். திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டையும் மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாயிருக்கும். வேதம் கூறுகிறது, திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டையும் மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தமும் அவனுக்கு தித்திப்பாயிருக்கும். நன்றாய் கவனிங்க. திருப்தி வந்துருச்சுன்னா, ஒரு அளவுக்கு மேல தேவைகள் சந்திக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் உண்டாகும். இங்க வேதத்துல ஒரு மனுஷனை பற்றி பார்ப்போம். உசியா என்கிற ஒரு ராஜாவை குறித்து நாம் பார்க்கிறோம். 2 நாளாகமம் 26வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசித்தோமானால், 16 வயதான உசியாவை அழைத்து வந்து அவனை அவன் தகப்பனாகிய அமத்சியாவின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினார்கள். நன்றாய் கவனிங்க. 16 வயசு பையனை யூதா ஜனங்கள் ராஜாவாய் தெரிந்து கொள்ளுகிறார்கள். இந்த உசியா ராஜா கர்த்தரை தேட மனது இணங்கி இருந்தான். 5வது வசனத்தில் பார்க்கிறோம், தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவன் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். இந்த உசியா ராஜா ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தார். இவர் தேவனை தேடினார். அவர் கர்த்தரை தேடும் போது பாருங்க, ஆண்டவரை தேட அவர் மனது இணங்கி இருக்கும் போது பாருங்க, அவருக்கு பிரியமானதே ஆண்டவருக்கு பிரியமானதையே செய்ய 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 இவர் என்னென்ன காரியங்கள் செய்கிறாரோ அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிறார். இந்த உசியா ராஜா நன்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாய் மாறுகிறார். ஒரு தலை சிறந்த ஒரு ராஜாவாய் திகழ்கிறார்.
இவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் அனுகூலமாய் மாறுகிறது. 15வது வசனத்தை வாசித்தோமானால், கோபுரங்கள் மேலும் அலங்க கோடிகள் மேலும் நின்று அம்புகளையும் பெரிய கற்களையும் பிரயோகிக்கிறதற்கு நிபுணரான தொழிலாளிகள். அவன் பாருங்க, அவனுடைய சக்தி பெரும் சக்தியாய் மாறுகிறது. பெரிய கோபுரங்களை கட்டுகிறார், பெரிய பெரிய கட்டடங்களை கட்டுகிறார். அவர் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறது. அவர் வெள்ளாண்மை பிரியராய் இருந்தார். அவர் விவசாயம் பண்றதுன்னா அவருக்கு பிரியம். அவர் என்னென்ன காரியங்கள் செய்கிறாரோ, திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார், அவர் எல்லா காரியங்களையும் செய்கிறார். எல்லாத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆசீர்வாதம் பெருகுகிறது. அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கிறது. நன்றாய் கவனிங்க, ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெருக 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 நன்றாய் யோசிக்கணும். இதைத்தான் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தும் போது செய்தார். மோசேக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். எப்பா மோசே, எல்லாரும் பசிக்குதுங்கிறீங்க, உனக்கு நான் வானத்துல இருந்து மன்னாவை நான் அருளி செய்ய போகிறேன், இறைச்சியை கொடுக்க போறேன், எல்லாத்தையும் கொடுப்பேன்ப்பா, கொடுத்து உங்களை நான் திருப்தியாக்குவேன். ஏன் திருப்தி ஆக்குறேன் தெரியுமா? நல்ல திருப்தி அடைந்த பிறகு நான் உங்களை டெஸ்ட் பண்ண போறேன். திருப்தி அடைஞ்ச பிறகு என் பிள்ளைங்க நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறார்களோ நடக்கலையோ என்று நான் அவர்களை சோதிப்பேன் அப்படின்னு சொல்லி மோசேட்ட ஆண்டவர் பேசுகிறார். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் பெருகும் போது நம்ம யோசிக்கணும், ஆண்டவர் எப்ப நம்மளை சோதிச்சாலும் அதுக்கு சரியாய் நாம் காணப்படணும். இங்க உசியா ராஜாவை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், சகல விதத்திலும் ஆசீர்வதிக்கிறார். அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கிறது. வாய்க்க வாய்க்க நல்ல கோபுரத்தை கட்டுறார், நல்ல பெருசா திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார், எத்தனையோ காரியங்களை பண்ணுகிறார், எல்லாவற்றிலும் பேர் பெற்றவராய் திகழுகிறார். காரியம் கடைசியில என்ன நடந்துச்சு? 16வது வசனத்தை வாசித்தோமானால், அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி. நல்லா கவனிங்க, ஒரு தேவ பிள்ளைக்கு ஒரு நாளும் இந்த மாதிரி காரியங்கள் வரக்கூடாது. அதனாலதான் வேதம் கூறுகிறது, திருப்தி அடைந்தவன் தேன்குட்டையும் மிதிப்பான். இவனுக்கு உசியா ராஜாவுக்கு எல்லாமே அனுகூலமாயிற்று, எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் செய்து முடித்தாயிற்று, பேரும் புகழும் உண்டாயிருச்சு. அவ்வளவு பேரு புகழும் உண்டான உடனே அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமை உண்டாகி போச்சு.
ஒரு தேவ பிள்ளையினுடைய விழுதலுக்கு காரணம் மன மேட்டிமை. இந்த உசியா ராஜாவுக்கு உண்டானது மேட்டிமை. இந்த மேட்டிமையினால என்ன நடந்துச்சு? தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் மீறுதல் செய்து ஆண்டவருக்கே விரோதமா செய்ய ஆரம்பிச்சு. துணிகரம் வந்துருச்சு, துணிகரம் வந்துருச்சு. தூப பீடத்தின் மேல் தூபங்காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். ஆசாரியர்கள் செய்யக்கூடிய வேலையை ஒரு ராஜா செய்ய ஆரம்பித்தார். துணிகரம் வந்து விட்டது. நன்றாய் கவனியுங்க. அதனாலதான் வேதம் கூறுகிறது, திருப்தி அடைந்தவன் தேன்கொட்டையும் மிதிப்பான். இதை போலதான் சாலமோனுடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. சாலமோனை எல்லா விதத்திலையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அவனுக்கு கொடுத்தார். விசேஷ ஞானத்தை கொடுத்தார், கிருபைகளை கொடுத்தார், அவ்வளவு கொடுத்தார். கடைசியில பாருங்க அவனுடைய வாழ்க்கை எப்படி முடிந்தது. அநேக ஸ்திரீகளை மேல ஆசை போனதுனால கண் போன போக்கில போக ஆரம்பிச்சார். பாகால்களுக்கு பலிபீடங்களை கட்ட ஆரம்பித்தார். அவருடைய இருதயம் வழுவி போற இருதயமாய் காணப்பட்டது. ஒரு நாளும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மேட்டிமை என்பது வரக்கூடாது. இந்த மேட்டிமை வந்துருச்சுன்னா அடுத்து அவங்களுடைய காரியங்கள் விழுதற்கேதுவாய் காணப்படும். சாலமோனும் விழுந்து போனார், விழுந்து போனார். வழுவி போகிற இருதயமாய் காணப்பட்டது, வழுவி போனார். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு நாளும் ஒரு நாளும் அந்த மாதிரி மேட்டிமையான குணங்கள் நமக்கு வரவே கூடாது. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவரோட நெருங்கி ஜீவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்த வேண்டும். அப்பா, இந்த ஐஸ்வர்யம் நீங்க கொடுத்த கிருபப்பா, இந்த ஐஸ்வர்யம் நீங்க கொடுத்த கிருப, இந்த பிள்ளைகள் நீங்க கொடுத்த பிள்ளைகள், இந்த உயர்வு நீங்க கொடுத்த உயர்வு, இந்த கணம் நீங்க கொடுத்த கணம் என்று சொல்லி அனுதினமும் அனுதினமும் அவருக்கு நன்றி சொல்ல பழக வேண்டும். ஒரு நாளும் மேட்டிமை என்பது நமக்கு வரக்கூடாது. தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த உசியா ராஜா மேட்டிமையானதுனால அவருடைய காரியங்கள் எல்லாம் ஃபெயிலியரா போயிடுச்சு. அவ்வளவு தூரம் ஆண்டவரோட நெருங்கி ஜீவித்த மனுஷன் கடைசியில என்னாச்சு? அவருடைய நெற்றியில குஷ்டம் வந்துருச்சு. விட்டு விலகி ஓடுனான். ஆண்டவர் அடித்தார். நன்றாய் கவனிங்க, ஒரு நாளும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. ஆண்டவருடைய திட்டத்துக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. இந்த உசியா ராஜாவினுடைய இருதயம் மேட்டிமை கொண்டதுனால துணிகரம் கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. துணிகரம்.
முன்னாடிலாம் எதுனாலும் தேவனை தேட மனதிணங்கி ஆண்டவரே நான் செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லி தாவீதை போல கேட்டு கேட்டு ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்த அந்த உசியா தான் பலப்பட்ட போது, தன் ராஜ்யம் பலப்பட்ட போது, தன் கிரியைகளெல்லாம் வாய்த்த போது, பேரும் புகழும் வந்த போது இருதயம் தடுமாற ஆரம்பித்து விட்டது. மேட்டிமை வந்துருச்சு, மேட்டிமை வந்துருச்சுங்க. அதனாலதாங்க சொல்லப்படுகிறது, திருப்தி அடைந்தவன் தேன்கொட்டையும் மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ எந்த பதார்த்தமும் தித்திப்பாயிருக்கும். உபாகமம் 8வது அதிகாரம் 3வது வசனத்துல பார்த்தோமானால், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சிறுமை வருகிறது. ஏன் பசியினால் வருத்துகிறார்? ஏன்? எப்போதும் அவருடைய கிருபையை நினைச்சு பார்க்கணும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் திருப்தி வராது, அவருடைய மன்னாவினாலதான் திருப்தி வரும். அவர் கொடுக்கிற வார்த்தையினால நமக்கு பலன் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும், சத்துவம் உண்டாகும். இந்த சத்துவத்தை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் பாருங்க, இங்கு வேதம் கூறுகிறது, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான். இதுதாங்க நமக்கு ஆரோக்கியம். இந்த பூமிக்குரிய பசிலாம் சாதாரண பசி, நமக்கு உன்னத பசி நமக்கு வேணும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எந்திரிச்சு, அப்பா என்னோட பேசுங்கப்பா, உம்முடைய மன்னாவை எனக்கு கொடுங்கப்பா, இந்த நாளைக்கு வேண்டிய மன்னாவை எனக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி தாழ்த்தி கேட்கும் போது பணமோடு கூட பேசுவார். அந்த நாளைக்கு வேண்டிய கிருபைகளை நமக்கு கொடுப்பார். அந்த நாளைக்கு வேண்டிய பலனை நமக்கு கொடுப்பார். அந்த நாளைக்கு வேண்டிய எல்லா பாதுகாப்பையும் ஆண்டவர் நமக்கு உண்டாக்குவார். செபிப்போமா? சோதரமாப்பா, தகப்பனே, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. பசியுள்ளவனுக்கோ எந்த பதார்த்தமும் தித்திப்பாயிருக்கும், கசப்பான பதார்த்தமும் தித்திப்பாயிருக்கும்னு நாங்க பார்க்கிறோம். திருப்தி அடைந்தவன் தேன்குட்டையும் மிதிப்பான்னு பார்க்கிறோம் ஐயா. ஒரு நாளும் இந்த உசியாவை போல, சாலமோனை போல எங்க வாழ்க்கை வழிதப்பி போக கூடாதுப்பா. ஒரு நாளும் எங்களுக்குள்ள மேட்டிமை வரக்கூடாதுப்பா, பெருமை வரக்கூடாதுப்பா. உமக்கு பிரியமில்லாத துணிகரங்கள் எங்க வாழ்க்கையில காணப்படக்கூடாதுப்பா. உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும் சுவாமி. தகப்பனே, எவ்வளவுக்கு எவ்வளவு ஐஸ்வர்யங்கள் பெருகுகிறதோ, ஆசீர்வாதங்கள் பெருகுகிறதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு தாழ்மையை தரித்து கொள்ள கிருபை செய்யுங்க.
நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.